அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாள் ஏற்படுவதற்கு முன் ஒரு காலம் வரும். அப்பொழுது அறியாமை நிலவும், கல்வி அகற்றப்படும், ஹர்ஜ் பெருகிவிடும். ஹர்ஜ் என்பது கொலையாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஏழாயிரத்து அறுபத்து இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, யுகமுடிவு நாள் ஏற்படுவதற்கு முன்பு நிகழக்கூடிய அடையாளங்களாக சிறிய பெரிய அடையாளங்கள் என்று பலவற்றை சொற்ப சுகங்களுக்காகவும் எல்லாம் இன்று உயிர்கள் பலியாக்கப்படுகின்றன. அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட அடையாளங்களெல்லாம் மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்பதை நமக்கு உணர்த்தக்கூடியவைகளாக இருக்கின்றன. எனவே நம்முடைய மறுமையை நலமானதாகவும் வளமானதாகவும் ஆக்கிக் கொள்வதற்குரிய முயற்சிகளில் நாம் முறையாக ஈடுபட வேண்டிய நெருக்கடி இருக்கிறது என்பதையே இந்த அடையாளங்கள் உணர்த்துகின்றன. புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.